கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 83 திருநங்கைகளுக்கு முதன்முறையாக திருநங்கை என்பதற்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. திருநங்கை என்பதற்கான சான்றிதழ் வழங்குவது தொடர்பாக கோவையைச் சேர்ந்த திருநங்கைகள் பலமுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் திருநங்கைகளுக்கான சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனையடுத்து கோவையில் முதன்முறையாக 83 திருநங்கைகளுக்கு திருநங்கை என்பதற்கான சான்றிதழ்கள் இன்று வழங்கப்பட்டன. இதன் மூலம் திருநங்கைகளுக்கு எளிதில் வேலை வாய்ப்புகள் மற்றும் வெளிநாட்டிற்கு செல்வதற்கான கடவுச்சீட்டுகள் பெற இயலும் என திருநங்கைகள் தெரிவித்தனர். மேலும் திருநங்கைகளுக்கு இதுபோன்று சான்றிதழ்கள் தொடர்ச்சியாக வழங்க உள்ளதாகவும் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியர்கள் உதவி பணிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை திருநங்கைகளுக்கு வழங்க முடிவு செய்துள்ளதாகவும் மருத்துவமனை முதல்வர் எட்வின் ஜோ தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலையும் பல இதில் கொடுத்துட்ருக்காங்க. அந்த இடங்களில் அவங்களுக்கு வாங்குறதுக்குள்ள சிரமங்கள் நிறைய இருக்கும். அந்த சிரமங்களை போக்கும் விதமாக நம்ம எல்லா ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டு, ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டீமாக பல இடங்களுக்கு சென்று பார்ப்பாங்க. அந்த இடத்துல வச்சு பார்க்குறதுக்குள்ள சௌகரியங்கள் இருக்காது. அதனால் அவங்க அங்கங்கே அலைய வேண்டியிருக்கும் சர்டிஃபிகேஷனுக்கு. இங்கே வந்து அதை வந்து நம்ம ஒரே இடத்தில் இணைத்து இந்த திருநங்கைகளுக்கு வர வைத்து நம்ம சர்டிஃபை பண்ணுறோம். அதனால் அவங்களுக்கும் ஈஸி, நமக்கு வந்து உடனே சர்டிஃபை பண்ணவும் முடியும்.
இதோ இந்த சான்றிதழ் மூலம் நாங்கள் பாலின மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட திருநங்கைகள் அப்படிங்கிற அடையாள பத்திரம் மாதிரி இது எங்களுக்கு இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பில் எல்லாத்துக்கும் நாங்கள் திருநங்கைன்னு உடற்கூறு பரிசோதனை மூலமாக இதை எங்களுக்கு மருத்துவர்கள் வழங்கியிருக்காங்க. இது ரொம்ப அரசு மற்றும் எல்லா இதுக்குமே இது ரொம்ப உபயோகரமானதாக இருக்குன்னு சொல்லி முடிச்சுக்கிறோம்.